Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து முத்துநாயம்பட்டி போகிற வழியில் பழையூர் பஸ் ஸ்டாப்புங்க. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1400 சதுரடிங்க. டோட்டலாக 1400 சதுரடிங்க. 27க்கு 52 அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. தெற்கு திசைங்க. தெற்கு திசைங்க. டிடிசிபி அப்ரூவலோட இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவலோட இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி 18 அடி ரோடு வசதி இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி 18 அடி ரோடு வசதியோட இருக்குங்க. சேலம் ஜங்ஷன்லேருந்து வெறும் 5 கிலோமீட்டர்லேயே இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. பழையூர் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா. அது இல்லாமல் இந்த இடத்துல இருந்து நம்ம கருப்பூர் இன்ஜினியரிங் காலேஜுக்கு எக்ஸாக்டா ஒரு 3 கிலோமீட்டர் தாங்க. கருப்பூர் இன்ஜினியரிங், அதாவது பெங்களூர் பைபாஸ் ரோடு கருப்பூர் இன்ஜினியரிங் காலேஜுக்கு வெறும் 3 கிலோமீட்டர் தாங்க. இந்த இடத்துல இருந்து ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனை சேலம் ஜங்ஷன்லேருந்து வெறும் 5 கிலோமீட்டர்லேயே டோட்டலாக 1400 சதுரடி இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தெற்கு திசைங்க. டிடிசிபி அப்ரூவலோட இருக்குங்க. 18 அடி ரோடு வசதியோட சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 1500 ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்க அப்படின்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க. நீங்க இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல பாருங்க, நம்பர் கொடுத்துருக்கேன். அவரோட நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாரு. ஃபர்ஸ்ட் இடத்த பாருங்க. இடம் உங்களோட மனசுக்கு பிடிச்சதுன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரக்டா நீங்க ஓனர்ட்டே நீங்க பேசிக்கலாம். நம்ம சேலம் ஜங்ஷன்ல இருந்து வெறும் 5 கிலோமீட்டர்லயே பழையூர் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்டாவே இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலியமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.